இந்த மாதிரியான சம்பவங்கள் நடக்கும்போது குற்றவாளிகளை நோக்கி விரல்கள் நீளுவதற்கு பதிலாக பாதிக்கப்பட்ட பெண்ணையே பலிகடாவாக ஆக்குவது அப்படிங்கிறது இந்த ஆணாதிக்க சமூக அமைப்புல தொடர்ந்து நடந்து வருகிறது. இப்ப இந்த அம்சத்தை நாம் சற்று கூடுதலாக பார்க்க வேண்டியிருக்கு. வன்முறையால் வன்கொடுமையால் ஏற்கனவே பாதிக்கப்பட்ட, ஒரு முறை பாதிக்கப்பட்ட பெண் மீண்டும் மீண்டும் செகண்டரி விக்டிமைசேஷன் சொல்லுவாங்க, போலீஸ் ஸ்டேஷன்ல விசாரிக்கிற விதம், அடுத்து நீதிமன்றத்துக்கு போகும்போது அங்கு அக்யூஸ்டோட வழக்கறிஞர்கள் கேள்வி கேட்கக்கூடிய விதம், ஊடகங்கள்ல இது சம்பந்தமான செய்திகள் வரக்கூடிய விதம், அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்க வந்து இந்த பெண் தான் காரணம் என்று சொல்லக்கூடிய விதம், இது எல்லாமே வந்து பெண் ஒரு முறை அல்ல, மீண்டும் மீண்டும் அவள் பழிவாங்கப்படுகிறாள், இரண்டாந்தர விக்டிமைசேஷன் என்பது நடக்கிறது அப்படிங்கிறதுக்கு நமக்கு நிறைய சான்றுகள் ஆய்வுகள்லாம் இருக்கு. ஒவ்வொரு முறையும் இப்ப நிர்பயா நடந்த உடனே என்ன வந்தது, அந்த பெண் இரவு பத்து மணிக்கு ஏன் வந்து தெருவில் இருந்தா, இரவு பத்து மணிக்கு ஏன் டவுன் பஸ்ல போனா, இரவு ஒரு ஆண் நண்பரோடு ஏன் போனா, இப்படியெல்லாம் போனா குற்றம் நடக்கத்தான் நடக்குங்கிறது தான் ஆர்கியூமெண்ட்னா, அப்ப குற்றவாளிகளை நீங்கள் தவ தவறு சொல்லவில்லை, இரவு நேரத்துல அந்த பெண் இருந்ததால் தான் நடந்ததுன்னு சொல்லி அந்த பெண்ணையே நாம வந்து பழி சொல்லக்கூடிய ஏற்பாடு தான் நடக்குது. அதனால இது ஒரு ஆணாதிக்க சமூக பார்வை, இதை வந்து ஏற்க முடியாது, ஏற்கக்கூடாதுங்கிறத என்னுடைய அழுத்தமான வாதமாக நான் முன்வைக்கிறேன். உடையை பற்றி பேசுவது பல சமயங்கள்ல கேட்டிருக்கோம். குழந்தைகள் பாலியல் வல்லுறவு செய்யப்படுகிறது, அந்த குழந்தை என்ன உடை உடுத்தி இருக்க முடியும்? அதனால உடையல்ல பிரச்சனை, அல்லது இரவு நேரத்தில் பெண் எங்கு போனாள் என்பதல்ல பிரச்சனை, ஆண் நண்பரோடு இருந்தாளா இல்லையாங்கிறது அல்ல பிரச்சனை. இப்ப வந்து எத்தனை இடங்கள்ல கணவனோடு போகக்கூடிய மனைவி பாலியல் வல்லுறவுக்கு உள்ளாக்கப்படுகிறார், குடும்ப உறுப்பினர்களோடு போகக்கூடிய ஒரு இளம் பெண் பாலியல் வல்லுறவுக்கு உள்ளாக்கப்படுகிறார், வீட்டு வாசல்ல விளையாடி கொண்டிருக்கக்கூடிய குழந்தை பாலியல் வல்லுறவுக்கு உள்ளாக்கப்படுகிறது. அப்ப இதுல பெண் அணிந்திருந்த உடை, ஆண் நண்பரோடு போனது, இரவு நேரமா பகல் நேரமா, வீடா வீதியா பேருந்தா பார்க்கா என்றெல்லாம் பார்ப்பதுங்கிறது அடிப்படையான குற்றத்தை திசை திருப்புகிற வேலை. இதை வந்து நம்ம நல்ல ஞாபகத்துல வச்சுக்கணும்.